Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Sakthi Saravana YouTube channel. இன்றைக்கி வீடியோவில் கோவிலில் உடைக்கிற தேங்காய் அழுகினால் அபசகுணமா, அந்த தேங்காயில் பூ இருந்தால் என்ன பொருள், எது அபசகுணம், பரிகாரம் என்ன அப்படின்றத பற்றி தாங்க இன்றைக்கி வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். அதோட முக்கியமாக இந்த ஒரு குறிப்பிட்ட பூவை மட்டும் நம்ம வந்து சாமிக்கு வந்து படைக்கக்கூடாது. அது என்ன பூ, எதனால் அதை வந்து சாமிக்கு படைக்கக்கூடாது அப்படின்றத பற்றியும் இன்றைக்கி வீடியோவில் தெளிவாக தெரிஞ்சுக்கலாம் வாங்க. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் என்னோடய வீடியோஸ்லாம் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்போர்ட்டும் தாங்க எனக்கு அடுத்தடுத்த வீடியோ பண்ணுறதுக்கு ஒரு மோட்டிவேட்டாக இருக்கும். அதனால் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். கோவிலில் அர்ச்சனைக்காக உடைக்கப்படும் தேங்காயில் நிறைய குறியீடுகள் இருக்குங்க. அதை வச்சு நல்லது நடக்குமா கெட்டது நடக்குமா அப்படின்னு நாம் தெரிஞ்சுக்கலாம். அப்படி உடைக்கப்படும் தேங்காய் பொதுவாக நாம் எல்லாரும் கோவிலுக்கு போகும்போது முதல்ல வாங்குறது அர்ச்சனை பொருட்கள் தாங்க. குறிப்பாக பூ, கற்பூரம், தேங்காய், பழங்கள். அதில் வந்து மற்ற தேங்காயை தவிர மற்ற எல்லா பொருளையும் நம்ம நல்லா பார்த்து அது நல்ல பொருளாக நல்லா இருக்கா பார்த்துன்னு வாங்கலாம். ஆனால் தேங்காயை மட்டும் அப்படி பார்த்து வாங்க முடியாதுங்க. தேங்காய் உள்ளுக்குள்ளே எப்படி வேணுமானாலும் இருக்கும். நல்ல அனுபவம் வாய்ந்தவர்களாக இருந்தால் அது வந்து முற்றிய தேங்காயா இல்லை இளம் தேங்காயா அப்படின்னு கண்டுபிடிச்சி, நல்ல அனுபவம் வாய்ந்தவங்க கூட அது கொப்பரையாக இருக்குதா இல்லை அந்த தேங்காய்க்குள்ளே பூ விழுந்திருக்குதா அப்படின்றத யாராலையுமே கண்டுபிடிக்க முடியாதுங்க. அப்படி பூஜை தேங்காவில் பூ விழுந்தாலோ அல்லது அழுகி இருந்தாலோ அது அபசகுணம் அப்படின்னு பெரியவங்க சொல்கிறது உண்டுங்க. ஆனால் சாஸ்திரப்படி எது நல்லது எது அபசகுணம் அப்படின்னு நம்ம விளக்கமாக தெரிஞ்சுக்கணுங்க. அது மட்டும் இல்லைங்க, கடவுளுக்கு அர்ச்சனை செய்கின்ற பொழுது ஏன் தேங்காயை உடைக்கிறோம் அப்படின்ற தாத்பரியம் தெரியுமா உங்களுக்கு? அதையும் தெரிஞ்சுக்கலாம் வாங்க. கோவிலில் ஏன் குறிப்பாக தேங்காய் உடைக்கிறோம் அப்படின்னா, தேங்காயில் உள்ள தலைப்பகுதியில் 3 கண்களும் இருக்குங்க. அது வந்து மனுஷனோட மும்மலங்களாகிய ஆணவம், கன்மம் மற்றும் மாயை ஆகியவற்றை வந்து குறிக்குங்க. இதை கோவிலில் உடைப்பதன் மூலம் என்னுடைய மும்மலங்களையும் உன் முன்னே உடைத்தெறிகிறேன் அப்படிங்கிறது தான் தேங்காய் உடைக்கிறதுல பின்னால் இருக்கிற முக்கியமான தாத்பரியங்க. அதே போல் அந்த 3 கண்களும் லக்ஷ்மி, சிவன் மற்றும் பிரம்மா ஆகியோரை குறிப்பதாகவும் சொல்லப்படுதுங்க. பொதுவாகவே தேங்காயை பொறுத்தவரை ஆன்மீகத்தில் மிக முக்கியமான இடத்தை பெற்று வருதுங்க. எந்த ஒரு நல்ல காரியம் என்றாலும் அதை மனசில் நினச்சி கொண்டு தேங்காயை உடைச்சோம் அப்படின்னா நமக்கு நன்மைகள் கிட்டும் அப்படின்றது ஒரு நம்பிக்கைங்க. அதே போல் தாங்க தீபாவளி, பொங்கல், அமாவாசை இந்த மாதிரி எந்த ஒரு விரத நாட்களாக இருந்தாலும் தேங்காய் உடைத்து பூஜை செய்வது அப்படின்றது வழக்கமாக இருந்துட்டு வருதுங்க. அது கோவிலில் இருந்தாலும் சரி, வீட்லையா இருந்தாலும் சரி, தேங்காய்கள் மங்களகரமான பொருளாக வழிபாடுகளை இடம்பெறுவதற்கு காரணம் வந்து தேங்காயில் இருக்கிற 3 கண்கள், அதில் ஒரு கண் பிரம்மாவாகவும், இரண்டாவது கண் லக்ஷ்மியாகவும், மூன்றாவது கண் சிவனாகவும் பார்க்கப்படுதுங்க. இப்படி 3 தெய்வத்திற்கும் அர்ப்பணிக்கப்படுவதால் தேங்காய்களை வைத்து பூஜிக்கும் போது அவைகள் நல்ல விதமாக இருக்க வேண்டும் அப்படின்றது தாங்க எல்லாருடைய விருப்பம். ஆனால் சில சமயங்களில் தேங்காயை உடைக்கும்போது அது அழுகி இருக்குங்க. இதை பார்த்து பலரும் கலங்கி போவாங்க. கெட்டுப்போன தேங்காய்கள் பூஜையில் இருப்பது கெட்ட சகுனமாகவும் சிலர் பயங்கொள்வாங்க. தேங்காய் அழுகி இருந்தால் வீட்டில் உள்ளவர்களுக்கு உடல் உபாதைகள் ஏற்படும் அப்படின்னும் கலங்குவாங்க. கோவிலில் சாமிக்கு படைக்கும் தேங்காய் மட்டும் அழுகக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்களே தவிர அது அபசகுணம் கிடையாதுங்க. அழுகிய அனைத்து தேங்காயும் காரிய சித்தி ஆவதற்கான அறிகுறி அப்படின்னும் நம்மளுடைய முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. அதாவது உடைக்கப்பட்ட அழுகிய தேங்காய் மூலம் நமக்கு வரும் தீய சக்திகள், கண் திருஷ்டிகள் போன்றவை விலகிவிடுமாங்க. சரீர பீடை, கண் திருஷ்டி, ரோகம், துர் சொப்பனங்கள் போன்றவை அனைத்துமே உங்களை விட்டு விலகப் போகிறது அப்படின்றத முன்கூட்டியே இந்த அழுகிய தேங்காய் மூலம் உணர்த்தும் ஒரு அறிகுறி தாங்க. நீங்கள் எந்த காரியத்தை நினைத்து தேங்காய் உடைச்சிங்களோ அந்த காரியம் சித்தியடையும் அப்படின்றதே இதனோட அர்த்தங்க. அடிக்கடி உடல் சரியில்லாமல் போவது, கெட்ட கனவுகள் வர்றது, இவையெல்லாம் கூட உடனே நீங்கிடுமாங்க. அதனால் தெய்வத்திற்கு படைக்க இருந்த தேங்காய் அழுகியிருந்தால் நீங்கள் சந்தோஷப்பட வேண்டுமே தவிர கவலைப்படக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஒருவேளை தெய்வத்திற்கு உடைக்கும் தேங்காய் அழுகியிருந்து உங்கள் மனம் சஞ்சலப்பட்டுக்கிட்டே இருந்தது அப்படின்னா கவலைப்படாதீங்க. அன்றைய தினமே நீங்கள் எந்த ஒரு வேண்டுதல் வச்சு தேங்காய் உடைச்சி அந்த தேங்காய் அழுகி இருந்ததோ அன்றைய தினமே 5 அல்லது 7 பேருக்கு அன்னதானம் செய்துட்டு மீண்டும் அதே காரியத்தை நினைத்து இன்னொரு தேங்காயை வாங்கி உடைச்சிட்டிங்க அப்படின்னா போதுங்க. நீங்கள் நினச்ச காரியம் நல்லபடியாக நிறைவேறுங்க. அதுவும் நீங்கள் உடைக்கும் தேங்காய் கொப்பரையாக இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், வீட்டில் சுபகாரியம் நடக்குமாங்க. அதே போல் பூஜையில் உடைக்கப்பட்ட தேங்காயில் பூ இருந்தது அப்படின்னா வீட்டுக்குள்ளே தன லாபமும் மகிழ்ச்சியான விஷயங்களும் வந்து சேரும் அப்படின்னு நம்பப்படுதுங்க. அதே போல் எந்த நேரத்தில் தேங்காய் உடைச்சா என்ன பலன் கிடைக்கும் அப்படின்னும் சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்குங்க. காலையில் தேங்காய் உடைச்சிங்க அப்படின்னா நினைத்த காரியம் 10 நாட்களில் நடக்குமாங்க. மதிய வேளையில் தேங்காய் உடைச்சிங்க அப்படின்னா உங்களுக்கான பலன்கள் ஒரு மாதத்துக்குள்ளே நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் இரவு நேரங்களில் தேங்காய் உடைச்சோம் அப்படின்னா 6 மாதத்துக்குள்ளே அந்த பலன்கள் உங்களை வந்தடையும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குங்க. இந்த விதிமுறை வீட்டில் தேங்காய் உடைச்சாலும் சரி, இல்லை கோவிலில் போய் நீங்கள் பூஜை செய்து தேங்காய் உடைச்சாலும் சரி, இதே பலன்தாங்க கிடைக்கும். அதாவது கூடுமான வரைக்கும் காலையில் தேங்காய் உடைச்சி வீட்டில் வழிபடுறதா இருந்தாலும் சரி, கோவிலில் வழிபடுறதா இருந்தாலும் சரி, நீங்கள் நினச்ச காரியம் 10 நாட்குள்ளே நடந்தே தீரும். இதை எத்தனை பேருக்கு தெரியும் அப்படின்றத எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். காலையில் உடைச்சா 10 நாளில் நடக்கும், மதியத்தில் உடைச்சிங்க அப்படின்னா ஒரு மாதத்தில் நடக்கும். இதுவே நைட் வேலையில் தேங்காய் உடைச்சி வழிபாடு செஞ்சிங்க அப்படின்னா 6 மாதத்துக்குள்ளே நீங்கள் நினச்ச காரியம் எதுவாக இருந்தாலும் நடக்கும் அப்படின்றது நம்பிக்கையாக நம்மளுடைய முன்னோர்கள், அதாவது வந்து முன்னோர்களாகிய சித்தர்கள் நமக்கு சொல்லிட்டு போன ஒரு முக்கியமான ஒரு விஷயங்க. அதே போல் இந்த தேங்காய் வந்து உடையிறதுலேயும் சில சூட்சுமமான ரகசியங்கள் இருக்குங்க. நீங்கள் புதுசாக தொழில் தொடங்க போகிறீங்க அல்லது திருமணம் பற்றிய பேச்சுவார்த்தை நடத்த போகிறீங்க, இது போன்ற நல்ல காரியங்களை செய்யறதுக்கு முன்னாடி காலையில் எழுந்து குளிச்சுட்டு கோவிலுக்கு போயிட்டு கடவுளை தரிசனம் பண்ணிவிட்டு நான் ஒரு நல்ல தேங்காய் வாங்கி உடச்சி பாருங்கள். நீங்கள் உடைக்கிற தேங்காய் சரி சமமாக வட்டமாக உடஞ்சிது அப்படின்னா நீங்கள் செய்ய போகிற எந்த ஒரு நல்ல விஷயமும் உங்களுக்கு நன்மையை மட்டுமே தருங்க. இறையருள் பரிபூரணமாக இருக்குது அப்படின்னு அர்த்தங்க. நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் தடையின்றி வெற்றி அடைந்துவிடும். கவலையை விடுத்து மகிழ்ச்சியாக ஆரம்பிக்கலாம். நீங்கள் உடைக்கிற தேங்காயானது சரிசமமாக உடைந்து அதோட ஒரு பகுதியில் ஒரு சின்ன துண்டு தேங்காய் பிளந்து மறுபகுதியில் வந்து விழுந்தது அப்படின்னா நீங்கள் எடுக்கிற முயற்சிகள் லாபகரமாக அமையும். நீங்கள் செய்ய இருக்கும் நல்ல காரியங்கள் எந்த தடங்களுமின்றி தாமதம் இல்லாமல் விரைந்து முடியும் அப்படின்னு அர்த்தமாங்க. அதே போல் நீங்கள் உடைக்கிற தேங்காய் சரிசமமாக உடஞ்சி அதன் ஒரு முடியில் ஒரு சின்ன துண்டு பிளந்து அதன் முடியில் உள்ளே வந்து விழுமாயின் நல்ல அதிர்ஷ்டம் உண்டாகுங்க. செல்வம் சேரும், பண வரவு உண்டாகும் அப்படின்னு பொருளாங்க. தேங்காய் உடைக்கும் போது 3ல் 1 பங்கு அப்படின்ற விகிதாச்சார அடிப்படையில் உடஞ்சிடுச்சு அப்படின்னா அது வந்து சுபசகுனமாகவே கருதப்படுதுங்க. என்னடா இது சரிசமமாக உடையாமல் இப்படி உடஞ்சிடுச்சே அப்படின்னு நீங்கள் பயம் கொள்ள தேவையில்லைங்க. இதுவும் நல்ல பலனையே தரவல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் தேங்காய் மூடிக்கொண்ட பகுதி சின்னதாகவும் பின்பகுதி பெரியதாகவும் உடைந்தால் லக்ஷ்மி கடாட்சம் உண்டாகுமாங்க. இதுவும் மிகப்பெரிய பலனை வழங்கும் சகுனம் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. லக்ஷ்மி தாயின் அருள் இருந்தால் எந்த குறையும் ஏற்படாது, அனைத்தும் சுபமாக முடியுங்க. இந்த மாதிரி உடைக்கப்படும் தேங்காய் ஒருவேளை ஒரு பகுதி சரியாகவும் இன்னொரு பகுதி கூறுபட்டும் உடைஞ்சிடுச்சு அப்படின்னா சங்கடங்கள் ஏற்படலாம். தேவையற்ற அலைச்சல்கள் உண்டாகக்கூடும். எடுக்கும் முயற்சிகள் தடங்கள் ஏற்படும். தாமதமாக நடக்கக்கூடிய வகையில் சில பிரச்சனைகள் உருவாகலாம் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. தேங்காயோட முக்கன் அழுகி இருந்தது அப்படின்னா கெட்ட தகவல்கள் வந்து சேரலாங்க. எடுக்கும் முயற்சிகளை தள்ளி வச்சுட்டு அதுக்கப்புறம் செய்கிறது நல்லதுங்க. அன்றைய நாளில் அந்த காரியத்தை தொடங்காமல் இருப்பதே நல்லதுங்க. வேறொரு நல்ல நாளில் வைத்து நம்ம வந்து அந்த செயலை தொடங்கலாங்க. அதே மாதிரி ஒரு நல்ல விஷயத்துக்காக தேங்காய் உடைக்கும் போது அது செதறுக்காய் மாதிரி உடஞ்சிருச்சு அப்படின்னாலும் அதுவும் நல்லதுக்கல்ல அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அதனால பல நஷ்டங்கள் நமக்கு வரும் அப்படின்னும் சொல்லப்படுதுங்க. அதனால் நீங்கள் அந்த தேங்காயை விட்டுட்டு அந்த நாளை விட்டு மறுநாளில் ஒரு செதறு தேங்காய் விநாயகருக்கு உடைச்சிட்டு அதுக்கப்புறம் அந்த செயலை தொடங்கலாங்க. இந்த மாதிரி தேங்காய் உடைக்கிறதுல பல விஷயங்கள் இருக்குங்க. ஒரு நல்ல விஷயத்துக்காக உடைக்கிறோம் அப்படின்னா சரிசமமாக உடஞ்சிருச்சு அப்படின்னாவே அந்த விஷயம் நல்ல பலனை தருங்க. அதுவும் பூவோடு உடஞ்சிருச்சு அப்படின்னா சொல்லவே வேணாங்க. நமக்கு அது கிடைக்கிற ஒரு பாசிட்டிவ் வைப்பை நம்ம செய்கிற எந்த ஒரு நல்ல விஷயத்தையும் நல்லபடியாக நடத்தி கொடுக்குங்க. அடுத்து நம்ம கோயிலுக்கு போகும்போது மாலை வாங்குவோம். மாலை வாங்கும்போது இந்த மாதிரி பூக்கள் விலை கம்மியாக இருக்குங்க. இதை வாங்கி நம்ம சாமிக்கு மாலையாக சாத்தக்கூடாதுங்க. காரணம் என்னென்னா, நம்ம சாமிக்கு பயன்படுத்தப்படும் எந்த பொருளாக இருந்தாலும் மறுபடியும் அது வந்து உயிர்ப்பிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம தேங்காய் உடைக்கிறோம், அது மறுபடியும் உயிர் வராதுங்க. இல்லை ஒரு வாழை இலையில படைக்கிறோம், சாதம் படைக்கிறோம், அதுக்கும் மறுபடியும் உயிர் வராதுங்க. நாமளும் இறைவனை வழிபடுறோம், நமக்கு இந்த பிறவியே போதும். சரணாகதி, இறைவனை முழுவதுமாக சரணாகதி அடைஞ்சு அது இறைவனோடையே முடிஞ்சு போயிடணுங்க. ஆனால் இந்த பூவை நீங்கள் பிச்சு மண்ணில் போட்டிங்க அப்படின்னா இதுலேருந்து செடி வளர்ந்து பூவாக பூக்குங்க. அந்த நாள் அந்த மாதிரி பூக்கிறதுனால தான் இந்த பூ வந்து நம்ம சாமிக்கு படைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அதோட மாலை கட்டும்போது இந்த இலையெல்லாம் வச்சு கட்டுவாங்க, கடல் பாசி இலைகளெல்லாம் வச்சு கட்டுவாங்க. அந்த மாதிரி இலை வச்சு கட்டின மாலையும் சாமிக்கு சாத்தக்கூடாதுங்க. சம்பங்கி, சாமந்தி, ரோஸு இந்த மாதிரி வெறும் இந்த பூக்கள் இருக்கிற மாலையை மட்டுமே சாத்தணுங்க. நீங்கள் எந்த அளவுக்கு விலை அதிகமாக கொடுத்து சாமிக்கு பயன்படுத்துகிறீங்களோ அந்த அளவுக்கு கடவுள் வந்து நமக்கு கொடுப்பார் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இந்த கடையில் விற்கிற நெய் தீபம் அப்படின்னு சொல்கிற அது என்ன நெய் தீபமானே தெரியாதுங்க. அந்த மாதிரி தீபத்தையும் நம்ம ஏற்றக்கூடாதுங்க. ஒரிஜினலான பொருளான நெய் தீபமோ மாலையோ நம்ம கொஞ்சம் காசு அதிகமாக கொடுத்து வாங்கி நம்ம இறைவனுக்கு சாத்தும் போது நீங்கள் எந்த அளவுக்கு இறைவனுக்கு சாத்தணும்னு நினைக்கிறீங்களோ அந்த விட பல மடங்கு நமக்கு திருப்பி வரும். அதுதாங்க ஒரு உண்மையான விஷயம். இன்றைக்கி நிறைய விஷயங்களை உங்களோட ஷேர் பண்ணிக்கிட்டதில் எனக்கு ரொம்ப சந்தோஷங்க. வீடியோவில் நான் சொன்ன விஷயங்களை உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. Thanks for வாட்சிங்.